என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைய இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதுதான் ஆண்டவராக இயேசுடைய சத்தியம். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பேசிக் கொண்டிருக்கிற நான் கூட பாவத்துல வாழ்ந்து கொண்டிருந்தேன். குடி பழக்கத்திலையும் சிகரெட்டு பழக்கத்திலையும் ஆன்சு பழக்கத்துல அடிமையா இருந்தேன். நான் செய்த ஏன்னா வீ வீட்டுக்கு அடங்காத மகனாக, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாத மகனாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். அன்பான பிள்ளைகளே, பிரியமானவர்களே, நான் வீட்டுக்கு அடங்க மாட்டேன், ஊர் சுட்டு கொண்டிருப்பேன். பாவத்தோட துன்மார்க்கமாக இருந்த மனிதனோட கூட ஊர் சுட்டு கொண்டிருப்பேன். காலையில பத்து மணிக்கு போனா நைட்டு பத்து மணி தான் வருவேன். வீணான நாட்களை கழித்து கொண்டிருந்தேன். இந்த மாதிரி எனக்கு டாக்ஸ் கொடுத்து நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு டாக்ஸ் கொடுத்து எனக்கு வந்து கிறிஸ்துவ நண்பர்கள் நீங்க வாங்க, அந்த ஆகஸ்ட் பதினைந்து அன்று சுதந்திர தினம் அன்று கூப்பிட்டார்கள். நான் போகும் பொழுது அந்த இடத்துல அந்த ஆகஸ்ட் பதினைந்து அன்னைக்கு எனக்கு விடுதலை நாளா இருந்தது. பிரியமானவர்களே, அந்த ஆலயத்துல என்னை அழைத்தார்கள். நான் அந்த இடத்துல ஜெப ஆலயத்துல போகும் பொழுது அநேகர் ஆசீர்வாதத்தோட கடந்து போனாங்க. நான் ஒப்பு கொடுத்தேன். பாவங்களை கண்ணுக்கு முன்னாடி வந்தது. ஆண்டவரே கதறி அழும்போது என் கண்களை நீர்த்தாரைகளா ஓடுகின்றது. அந்த இடத்துல ஆண்டவரோட வல்லமை மகிமை என்னை தொட்டது. ஆண்டவருடைய பிரசன்னம் என்னை தொட்டது. இன்றைக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன். இன்னைக்கு நான் சமாதானமா இருக்கிறேன். இன்னைக்கு நல்ல ஒரு கர்த்தர் தொழில் செய்யும்படியா உதவி செஞ்சிருக்கிறாருங்க. இதுதான் கர்த்தரின் ஆசீர்வாதம். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து ஏழுல சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார். உன் தாய் தகப்பன் மேல நீங்க நம்பிக்கை வைக்காதீங்க. உங்க ஊற்ற உறவு மேல நம்பிக்கை வைக்காதீங்க. கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வைங்க. அதுதான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க, உங்க வாழ்க்கையில செழிப்பை பார்ப்பீங்க. ஏன்னா அவர் மேல நீங்க நீங்க சுமக்க நீங்க பாரத்தை நீங்க சுமக்க வேணாம். ஆண்டவர் மேல நீங்க பாரத்தை வச்சு பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு மலைகள் போல இருக்கிற பிரச்சனைகள் மாறும், கடல் போல உள்ள பிரச்சனைகள் விலகுங்க. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவினோட ரத்தம் உன் வியாதிகளை சுகமாக்கும். இயேசுவின் ரத்தம் உன் நோய்களை சுகமாக்கும். இயேசுவின் ரத்தம் உன் தரித்திரங்களை மாற்றும். இயேசுவின் ரத்தம் உன் கடன் பிரச்சனைகளை மாற்றும். இயேசுவின் ரத்தம் உன் குடும்ப பிரச்சனைகளை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன் சாபத்தை நீக்கும். இயேசுவின் ரத்தம் உன் பாவங்களை சுத்திகரிக்கும். இயேசுவினுடைய ரத்தம் உனக்கு சமாதானத்தை கொடுக்கும். இயேசுவினுடைய ரத்தம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அன்பான தேவ ஜனமே, பிரியமானவர்களே, நீங்கள் நரகத்துக்கு தப்பிக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரே வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
அவர்தான் இந்த உலக மீட்பர், உலக ரட்சகர். அவர்தான் இந்த வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது.
அவனவனுக்கு கிரியைகளுக்கு தக்க பல பலன் என்னோட கூட வருகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இனி காலம் செல்லாது. நரகம் என்பது எப்படிப்பட்டது என்பது நீங்கள் பாருங்கள். இனி காலம் செல்லாது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. அங்கே ஏறி எதிர்பார்க்க.